வைரலான வீடியோஸை ஏஐ வீடியோ ஜென்ரேட்டர் மூலமா கிரியேட் பண்ணி dollar three hundred per day earn பண்ணிட்டு இருக்க எத்தனையோ சேனல்ஸ் இருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த ஏஐ வீடியோவை வச்சு நீங்க டூ டேஸ்ல ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துடலாம், ஃபைவ் டேஸ்ல மானிட்டைசேஷன் ஆயிடலாம், ஒரு ஒன் மந்த்குள்ளேயே நீங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்படிலாம் பிளா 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 கேட்சி வேர்ட்ஸை போட்டு அட்ராக்ட் பண்ற தம்ப்நெயில்ஸ் ஏகப்பட்டதை டெய்லி நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா? இதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோல டீகோட் பண்ண போறோம். யூடியூப் சீரிஸ் பார்ட் ஒன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எஸ், அவங்க சொல்றது கரெக்ட் தான். ஏஐ வீடியோ ஜென்ரேட்டரை வச்சு நிறைய பேர் நிறைய ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது எந்த மாதிரி பர்சன்னா only ten percent of YouTube channels. அவங்க ஏற்கனவே நிறைய பீப்புள்ஸை வச்சிருப்பாங்களா இருக்கும். அந்த சேனல் வந்து மல்டிபிளாக ரீச் அவுட் ஏற்கனவே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் அவங்க போடுற எல்லா வீடியோஸும் என்ன ஆகும், நல்ல ரீச் கொடுக்கும். ஆனால் நார்மலாக ஒரு யூடியூபராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பிகினராக இருந்தால் இவங்க சொல்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் சத்தியமாக ஒத்து வராதுங்க. ஏன்னா இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் என்னால் காட்ட முடியும். நிறைய சேனல்ஸ் இருக்குது, ஏஐ யூஸ் பண்ணி வீடியோஸ் இன்னும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட average views one K two K, ஏன் அதை விட ரொம்ப கம்மியாக சில வீடியோஸ்லாம் டென் ஃபிஃப்டீன் கே வரைக்கும் போயிருக்கு. ஆனால் போடுற வீடியோ எல்லாம் ரீ நல்லா பக்காவாக ரீச் ஆயிருக்கானோ கிடையாது. இதில் வந்து there are some lucky peoples. லக்கிங்கிறத விட அவங்களோட டேலண்டட் பீப்புள்ஸ் இருப்பாங்க. எடிட்டிங்லாம் பயங்கர லெவலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு அவங்க சொல்கிற chances of achieving that level வந்து கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நான் பேசுகிறது ஒரு காமன் பீப்புள், காமனாக ஒரு யூடியூப்பை பிகினராக ஸ்டார்ட் பண்ணி க்ரோத் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க சொல்கிற மாதிரி உடனேலாம் ஏஐ வீடியோ யூஸ் பண்ணுறதுனால டாப்புக்கெல்லாம் வரவும் முடியாது, dollar three hundred per day ரீச்லாம் எடுக்கவும் முடியாது. ஸோ இதுதான் உண்மை. நான் அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை மொத்தமாக ஃபால்ஸ்ன்னு சொல்லலை, பட் அவங்கெல்லாம் ஸ்மார்ட் பீப்புள்ஸ். ஸோ கேட்சியான தம்ப்நெயில்ஸை யூஸ் பண்ணி பீப்புள்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அவங்க செய்கிறாங்க. பட் பார்க்குற நம்ம கொஞ்சம் யோசிக்க தான் செய்யணும். உங்களுக்கு உண்மையிலே இந்த மாதிரி ஏஐ வீடியோ ஜென்ரேஷன்லையோ இல்லை மாரல் ஸ்டடீஸ் மோட்டிவேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்கள். கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடும்போது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் வீடியோ ரீச் ஆகும். But still dollar three hundred per day எல்லாம் ஏர்ன் பண்ண முடியும்னா நான் சொல்ல மாட்டேன். Because அதெல்லாம் ஒன் ஆர் டூ பர்சன்ட் நடக்கிற விஷயம், எல்லாருக்கும்லாம் நடக்காது. ஸோ நெக்ஸ்ட், இந்த மாதிரி வீடியோஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிற மொதல் விஷயம், ஒரு சில ஏஐ எக்ஸாம்பிள்ஸ் காமிப்பாங்க ஒவ்வொரு வெப்சைட்ஸ். ஸோ இந்த வெப்சைட்ஸ்லலாம் முக்கால்வாசி ninety percent of the people சொல்கிறது பெய்ட் வெர்ஷனாக தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா பேருக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ தான் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லா ஏஐ வெப்சைட்ஸுமே கிரெடிட்ஸ் பேஸ் பண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிரெடிட்ஸுமே நம்ம மல்டிபிள் இஎம்ஐஸை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபேக்கான இஎம்ஐலோ இல்லாட்டி வேற ஏதோ இமெயிலை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் பெய்ட் வெர்ஷன் தான் நல்லா கொடுக்குது. ஃப்ரீ வெர்ஷன்ஸில் எல்லாமேலாம் கிடைக்கல. அந்த உண்மையை கூட சில வீடியோஸில் தான் சொல்கிறாங்க. Ninety percent of the people சொல்ல மாட்டாங்க. உள்ளே நுழைஞ்சு பார்த்தா பெய்ட் வெர்ஷன் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இன் வீடியோ தான்.
இவ்வளோ சொல்கிறவங்க எல்லாமே நமக்கு டீச் பண்ணுறாங்க. ஏங்க அவங்களே ஒரு மோட்டிவேஷனோ மாரல் ஸ்டோரிஸோ எடுத்து போட வேண்டியதானே? டெய்லி ஒரு வீடியோ போட்டால் அவங்களுக்கு தான் ஏர்னிங் வரப்போகுது, dollar three hundred per day. ஏன் போட மாட்டுறாங்க? ஏன் வேற ஒரு சேனலை கூட கிரியேட் பண்ணி உடனே மானிட்டைசேஷன் பண்ணிடலாம்ல? ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸில் பண்ண முடியும்னு ஐடியா கொடுக்குறவங்க அவங்க மல்டிபிள் சேனல்ஸ் ஆரம்பிச்சிடலாமே, அதையே இப்பெல்லாம் சேல் பண்ணலாமே. எக்கச்சக்க பேர் மானிட்டைஸ் ஆன சேனலை வாங்க ரெடியாக இருக்காங்க. அவங்க அந்த ஒரு பிஸ்னஸை சேர்த்து ஸ்டார்ட் பண்ணலாம்ல. அவங்களுக்கு தெரியாம இருக்கா இல்லை ஐடியா இல்லையா? சத்தியமா கிடையாதுங்க. இந்த ப்ராசஸும் டஃப்பான ப்ராசஸ்ங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா அதை நம்ம கிட்ட சொல்லலை. பிஹைண்ட் the work அதை வேலையும் பார்க்கல. நம்ம இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு ஆஹா நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சா நம்மளை விட முட்டாள் வேற யாரும் கிடையாது. ஸோ அந்த கேட்சியான வேர்ட்ஸ் எல்லாம் நம்பாதீங்க. ஸோ எல்லாத்தையும் சுருக்கி சொல்லணும்னா அவங்க சொல்றதுல எயிட்டி பர்சன்ட் பொய் தாங்க. மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்க சொல்கிற ஏஐஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அவங்க சொல்லி கொடுக்குற டீச்சிங் நம்ம வீடியோவை க்ரியேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அவங்க மறைக்கிற இந்த விஷயம்தான் நம்மளோட யூடியூபாக இருக்கட்டும், நம்ம லைஃப்க்கு தேவையான விஷயம். அதை நம்ம தான் சிந்திச்சு பார்க்கணும். எந்த மாதிரி வீடியோஸை போட்டால் at least hundred five hundred views எல்லாம் டக்குன்னு எடுக்க முடியுங்கிற மாதிரி டாபிக்ஸ் ஐடியா உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ அது ரிலேட்டடாக மேக் பண்ணுறேன். இந்த சொல்லியிருக்க வீடியோவில் உங்களுக்கு வேற ஏதாச்சும் மாற்று கருத்து இல்லை, நீங்கள் சொல்கிறது தப்பு அந்த மாதிரி இல்லை சரி என்னவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். Because நானும் லேர்னிங் ஃபேஸில் தான் இருக்கேன். ஸோ உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன். நான் தப்பாக சொல்ல விஷயங்களை திருத்திக்கிறேன். Thank you.